தயாரிக்கும் 9 மின் அலகு அணுமின் நிலையங்கள் இருக்கும் பொழுது எதற்காக அணுமின் நிலையம் விரிவாக்க திட்டம்? ஏற்கனவே செயல்பட்டு வரும் அணுமின் நிலையங்களால் வெளியேற்றப்படும் சாம்பல் கழிவுகளால் இங்கு இருக்கும் சேப்பாக்கம் கிராமங்களில் கூட மரம் செடி கூட வளர்வதில்லை. கடும் வறட்சியை தாங்கி வளரும் கருவேல நில மரங்கள் கூட இங்கு வளர்வதில்லை. இதை வைத்து பார்க்கும் பொழுது இந்த பகுதி எந்த அளவிற்கு பாதிக்கப்பட்டுள்ளது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். பல ஆண்டுகளாக நடந்து வரும் இந்த சூழல் சீர்கேட்டால் எண்ணூர் பகுதியில் வாழும் மக்கள் தங்களின் வாழ்வாதாரத்தை இழந்து தினக்கூலிகளாக மாறி வருகின்றனர். மீனவர்களும் மீன் உற்பத்தி, மீன் வளர்ச்சி, அனல் நிலையத்தின் கழிவுகள் ஆகியவற்றினால் நேரடியாக பாதிப்புக்குள்ளாகினர். தன்னிறைவாக வாழ்ந்த மீனவ பகுதி மக்கள், அதாவது எண்ணூர் பகுதி மக்கள், மணலியை சேர்ந்த மக்கள் தற்பொழுது வாழ்வாதாரத்தை இழந்து தவிக்கின்றனர். இது தவிர பல்வேறு உடல் உபாதைகள், நுரையீரல் பிரச்சனை, இருதய கோளாறு, சிறுநீரக பிரச்சனை, தோல் வியாதிகள் என்று தொடர்ந்து அவதிக்குள்ளாகின்றனர். மேலும் அனல் மின் நிலையங்களிலிருந்து வெளியேற்றப்படும் சாம்பல் கழிவுகள் பொறுப்பற்ற முறையில் நிர்வகிக்கப்படுகின்றன. இவை கொட்டலையாறு, பக்கிங்காம் கால்வாய், எண்ணூர் முகத்துவாரம் ஆகியவற்றில் எந்தவித அரசாங்க விதிமுறையும் பின்பற்றாமல் கலக்கப்படுகின்றது. இது குறித்து பசுமை தீர்ப்பாயம் மறுசீரமைக்க உத்தரவிட்டும் கடந்த 2 வருடங்களாக எந்த ஒரு விரிவான திட்டமும் இதுவரை சமர்ப்பிக்கப்படவில்லை. தமிழக அரசின் வடசென்னை அனல் நிலையம் மட்டுமல்ல, தமிழக அரசும் ஒன்றிய அரசும் இணைந்து நடத்தும் வள்ளூர் அனல் மின் நிலையமும் தொடர்ந்து மக்களின் ஆரோக்கியம் மற்றும் வாழ்வாதாரத்தை சீர்குலைக்கும் முயற்சியிலே ஈடுபட்டு வருகின்றன. எண்ணூரில் நடந்து வரும் சூழலியல் சீர்கேடு வெறும் சுற்றுச்சூழல் பிரச்சனை மட்டுமல்ல, இது ஒரு வர்க்க பிரச்சனை கூட. இறுதியாக ஒன்றை மட்டும் தெளிவாக சொல்லிக் கொள்கிறேன். உழைக்கும் மக்கள் அதிகம் வாழும் வடசென்னையில் மட்டும் எதற்காக இத்தனை நச்சு தொழிற்சாலைகள்? மீனவர்களும் பிற்படுத்தப்பட்டவர்களும் தாழ்த்தப்பட்ட மக்களும் அதிகம் வசிக்கும் எண்ணூர் மணலியில் மட்டும் எதற்காக 9 அணுமின் நிலையங்கள்? இதுதான் உங்களின் சமூக நீதியா? தொடர்ந்து வடசென்னை மக்களை மட்டுமே வஞ்சித்து வரும் வடசென்னை மாவட்டத்தில் மட்டுமே நச்சு தொழிற்சாலைகளை அறிமுகப்படுத்தி வருகிறீர்கள். எனவே அனல் மின் நிலையம் மட்டுமல்ல, எந்த ஒரு நச்சு தொழிற்சாலையும் எண்ணூருக்கு வேண்டாம் என்பதை தமிழக விடுதலை கட்சி சார்பாக உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி.